பெரிய பெரிய காரியங்களை யோசிக்க முடியாமல் போகிறதுக்கு காரணம் நம்முடைய சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்ணுக்கு பக்கத்தில் வச்சு பார்க்கறதுனால ஒரு பெரிய சூரியனை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபாய் காயின் வந்து இப்படி கண்ணுக்கு எவ்வளோ பக்கத்தில் நீங்கள் வைக்கிறீங்க ஒரு சின்ன பிரச்சனையை நீங்கள் ரொம்ப பக்கத்தில் வச்சிங்கன்னா பிரம்மாண்டங்கள் கூட உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் போயிடும் அதனால தான் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து நீங்கள் பிரம்மாண்டங்களாக பார்க்க பார்க்கறது வந்து வெளியே வரணும் உங்களை நீங்கள் பிரம்மாண்டமாக பார்க்கணும் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆற்றலை நீங்கள் பிரம்மாண்டமாக பார்க்கணும் உலகத்தில் இருப்பவனிலும் உங்களில் இருக்கிறவர் மிகவும் பெரியவர் அப்போ உங்களுக்குள்ள ஒரு விதை இருக்குது அந்த வெதை அதுதான் நீங்க இந்த உலகத்துல வந்ததுக்கான நோக்கம் அதுக்குதான் நீங்க வயர்டு பண்ணப்பட்டிருக்கீங்க நீங்க யூனிக்கா உண்டாக்கப்பட்டிருக்கு நீங்க வந்து இன்னொருத்தர் செய்யற அதே செயலை செய்ய வேண்டியதில்லை அதே நேரத்தில் நீங்க நீங்க மட்டுமே செய்யக்கூடிய ஒரு செயல் அப்படின்றது இந்த உலகத்தில் இருக்குது அதுக்காக அந்த உலகம் எப்பவுமே ஏங்கிக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கும் நீங்க வந்து உங்களுடைய பொட்டான்சியலை வெளிப்படுத்துவதற்காக உலகம் காத்து கொண்டிருக்கும் அப்ப அந்த விதையை நீங்க விதைக்கும் பொழுது ஒரு பெரிய சுதந்திரத்தை நீங்க வந்து பெற்றுக்கொள்ள முடியும் ஒரு இன்ஹெரிட்டன்ஸை நீங்க வந்து பெற்றுக்கொள்ள முடியும் ஸோ விதைப்பும் அறுப்பும் அப்படின்னு சொல்லும் போது நாம எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுக்கிறோம் எல்லா பெருக்கத்தின் தோக்கமும் தான் நீங்க எதை பெருக பண்ணுனாலும் முதல்ல உங்க விதையை தான் நீ கண்டுபிடிக்கணும் வாட் யூ ஆர் கோயிங் டு சோ இன் திஸ் வேர்ல்டு நீங்கள் எதை இந்த உலகத்துல விதைக்க போகிறீர்கள் அப்படிங்கறத நீங்க வந்து கவனிக்கணும் சில சமயத்தில் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைக்குள்ள போகிறத நம்ம பார்க்குறோம் அதான் அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் விதைக்கப்படும் நேரம் வாழ்க்கை ஒரு ஒரு இருட்டுக்குள்ளே போகும்போது எல்லாமே ஒரு ஒரு விதை அந்த விதையிலிருந்து ஒரு பிறப்பித்தன் எது ஒன்று பிறக்கணுனாலும் ஒரு விதை அதுக்கு வேற வேற பெயர்கள் வேணால் சொல்லப்படலாமே தவிர எல்லாம் ஒரு பிளான்டேஷன்ல உருவாகிறது மனிதர்கள் உட்பட நீங்களும் நானும் கூட விதைக்கப்பட்டதுனால் உண்டானவங்க தானே அப்போ அந்த விதைக்கப்படும் பொழுது என்ன நடக்குது ஒரு விதையை கொண்டு போய் ஒரு ஒரு இடத்துல புதைச்சிடும் அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும் புதைக்கிறதுக்கும் விதைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு புதைக்கிறதுக்கும் விதைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு புதைக்கிறது எதுக்காக புதைக்கிறோன்னா இனிமே அது நம்ம கண்ணுலேயே இருக்கக்கூடாது அது காணாமல் போயிடும்ங்கிறதுக்காக புதைக்கிறோம் ஆனால் விதைக்கிறது அப்படி கிடையாது விதைக்கிறதுன்றது மறுபடியும் முளைச்சு வர்றதுக்காக விதைக்கிறது புதைச்சிட்டு திரும்பி அது முளைச்சி வரும்னு நம்ம எதிர்பார்க்கறது இல்லை ஆனால் விதைக்கிறது அதனால தான் விதைக்கிறோம்னு சொல்லுவாங்க பணத்தை அடக்கம் பண்ணும்போது கூட புதைக்கிறோம்னு நம்ம புஸ்தகத்தில் சொல்றது இல்லை ஏன்னா நமக்கு ஒரு நம் ஒரு உயிர்த்தெழுதலின் மேலே நம்பிக்கை இருக்கிறதுனால அது மறுபடியும் வருவாங்க அவங்கள நம்ம பார்ப்போம் அப்படின்லாம் நம்புறதுனால தான் அதை வந்து விதைக்கிறதாக சொல்லுவோம் அப்போ விதைப்பு என்பது வேறு புதைப்பு என்பது வேறு புதைக்கிறது என்னது புதைக்கிறது வந்து இனிமே அதை நம்ம கண்ணில் பார்க்க கூடாதுங்கிறதுக்காக ஆனால் விதைக்கப்படும் பொழுது அது மீண்டுமாக வரும் எப்படி வரும்னா விதைக்கப்படும் பொழுது அது போன சூழ்நிலையை விட விதைக்கப்படும் போது அது இருந்த நிலையை விட அது முட்டி மோதி அந்த இருந்து வெளியே வருது பாருங்க அப்போ அந்த விதைக்கப்படும் போது அது கொஞ்ச நாளைக்கு இருட்டுக்குள்ளே போயிடும் எப்படி வெளியே வருதுன்னு அதுக்கே தெரியாது நம்மளுடைய வாழ்க்கையில் கூட இப்போ நிறையா சூழ்நிலைகளில் நம்ம இருட்டுக்குள்ளே போகும்போது கதம் முடிஞ்சிருச்சின்னு நினைக்கக்கூடாது நம்ம எப்பொழுதுமே புதைக்கப்படுறது கிடையாது விதைக்கப்படுறோம் கதம் முடிஞ்சிரா அப்படின்னு கிடையாது அழிஞ்சு போயிட்டும் கிடையாது நாம் விதைக்கப்படும் விதைக்கப்படுகிறது உண்மையானால் நம்ம மறுபடியும் வேறொரு மேனியோடு அல்லது வேற ஒரு ஃபார்மில் இந்த தொழில் எனக்கு உடஞ்சி போயிருக்கலாம் இந்த தொழிலில் நான் வந்து நஷ்டமாயிருக்கலாம் இந்த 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 மாதிரியான வாழ்க்கையில் நான் வந்து தோத்து போயிருக்கலாம் ஆனால் நான் இருளுக்குள்ளே போயிருக்கலாம் நான் எப்படி வெளியே வரும்னு எனக்கு தெரியாமல் போயிருக்கலாம் ஆனால் நான் விதையாக இருப்பேன் என்றால் நான் திரும்ப வெளியே வருவேன் நான் திரும்ப வெளியே வரும்போது முன்ன விட ஸ்ட்ராங்காக நான் வெளியே வருவேன் முன்ன விட அழகாக நான் வெளியே வருவேன் ஒரு விதையாக தான் விதைக்கப்பட்டேன் அது விதைக்கப்படாம இருந்தும் தனித்திருந்திருக்கும் அது சாகாமல் இருந்தால் தனித்திருந்திருக்கும் செத்ததே ஆகியில் மிகுந்த பலனை கொடுக்கும் தேவன் வந்து நம்மளை பண்ண நினைக்கிறார் அப்படிங்கிறத நான் ஆழமான எனமுடையவர் தேவன் பெருக்கத்தின் தேவன் தேவன் ஆசீர்வாதத்தின் தேவன் நம் தேவன் நம்ம இஸ் வெரி இன்ட்ரெஸ்ட் இன் அவர் இன்க்ரீஸ் நாம பெருக வேண்டும் அப்படிங்கிறது அவர் ரொம்ப ஆசை உடையவராக இருக்கிறார் ரொம்ப அதுக்காக அவர் இயங்குகிறார் சொல்ற